ஹாய் உறுப்பினர்கள் எல்லாத்துக்கும் என் வணக்கம். லாஸ்ட்டாக நம்ம கம்பெனிலேருந்து எம்டி சார் ஒரு பொது அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தார். இது வந்து பார்த்திங்கன்னா தினத்தந்தி நியூஸ் பேப்பரில் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. நம்ம உறுப்பினர்கள் எல்லாமே கண்டிப்பாக அந்த நியூஸை படிச்சிருப்போம். அதை நம்ம பார்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கும். கம்பெனி சார்ந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு அப்படின்ட்டு நிறையா யூடியூபர்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதையும் நம்ம பார்த்துருப்போம். கம்பெனிலேருந்து எதுக்காக அறிவிப்பு வந்திருக்கு அப்படிங்கிறது ஒவ்வொரு நபரோட தனிப்பட்ட சொந்த கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. சரி உறுப்பினர்களே, இந்த அறிவிப்பு கம்பெனிலேருந்து எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். நம்ம கம்பெனி சார்ந்த வழக்கு கோர்ட்டில் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு சில நபர்கள் நிறுவனத்தை பற்றி தவறாக கருத்து பதிவு செஞ்சுட்டு வர்றாங்க. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் நம்ம கம்பெனியோட வழக்கு நடந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் இப்படி ஒரு தவறான கருத்துக்களை வந்து சமூக ஊடகங்களில் பரப்பி வர்றனால நம்ம கம்பெனியில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாமே ரொம்ப மன உளைச்சலாகிறாங்க. நம்ம நிறுவனத்தில் பயணிச்சிட்ருக்க எல்லாருமே ஆல்ரெடி கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்கோம். அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் இந்த மாதிரி சில விஷயங்களை பார்க்கும்போது மேலும் மன உளைச்சலுக்கு நம்ம உள்ளாயிட்டிருக்கோம். இது போன்ற தவறான பதிவுகளை யாரும் பார்க்கவும் வேண்டாம், நம்பவும் வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் சொல்கிறேன். இது மாதிரி சில தவறான பதிவுகள்லாம் ஏன் வருது, எப்படி வருது அப்படின்னா, இது வந்து எல்லாருமே சொல்லணும் அப்படிங்கிறக்காக சொல்கிறதில்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னா ஏதாவது ஒரு சேனலில் தான் அது வந்து பேசும் பொருளாக இருக்கும். அது சரியா தவறா அப்படின்றது தெரியாமல் அதை சார்ந்து இருக்கக்கூடிய சேனல்ஸ்லேயும் வெளி வர்றதுனால தான் அப்படி ஒரு செய்தி வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அதனால தான் இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலில் கம்பெனியை பற்றி எந்த ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வராமல் ஒரு சில விஷயங்களை முழுமையாக தெரியாமையும் சொல்லக்கூடாது. கம்பெனி ரீஸ்டார்ட் ஆகி அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் நூறு சதவீதம் உண்மையான நிலைப்பாடு என்ன அப்படின்றத நம்ம போஸ்ட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் நான் இது வரைக்கும் நம்ம சேனலில் எந்த ஒரு போஸ்ட்டும் போடல அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம கம்பெனி சார்ந்து எந்த ஒரு தகவலும் முழுக்க முழுக்க நூறு சதவீதம் உறுதிப்படுத்தப்பட்டால் மட்டுமே நான் வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். விரைவில் நல்ல செய்தி வரும். இனி வரக்கூடிய நாட்களில் கம்பெனி பற்றி எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அதை முழுக்க முழுக்க தீர விசாரிச்சுட்டு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜாவது நம்ம செக் பண்ணிவிட்டு அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா பப்ளிஷ் பண்ணுங்கள். நம்ம நிறுவனத்தை பற்றி அஃபிஷியலாக எந்த ஒரு அப்டேட்டும் வராமல் யாரும் எதை பற்றி கூற வேண்டாம். இனிமேல் எந்த ஒரு அப்டேட்டும் வராது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கவலைப்பட வேண்டாம். நிறுவனத்திலேருந்து எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது முழுக்க முழுக்க மக்களோட நலனை கருதி மட்டுமே இருக்கும். அதனால யாரும் கவலைப்பட வேண்டாம். அடுத்த அப்டேட் என்னன்றதை நம்ம எம்டி சார் நம்மகிட்ட சொல்லுவார். அதுவரை காத்திருப்போம். நம்ம நிறுவனம் சார்ந்து எந்த ஒரு விஷயம் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலும் எம்டி ஃபோரம் யூடியூப் சேனலில் சார் கண்டிப்பாக வெளியிடுவார். இந்த ஒரு அறிக்கை முழுக்க முழுக்க நிறுவனத்தின் நலனை கருத்தில் கொண்டு மட்டுமே வெளியிடப்பட்டது. நியூ இயர் அன்றைக்கி நம்ம எம்டி சார் நம்ம எல்லாத்துக்கும் கூட பேசியிருந்தார். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நம்மளும் கேட்டோம். அதுபோல் விரைவில் நம்ம கம்பெனி பற்றி எம்டி சார் அவரோட சேனலில் அப்டேட் பண்ணுவார். எம்டி ஃபோரம் சேனலில் சாரோட வீடியோ வரும் வரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.